வணக்கம் நேர்களை நலந்தான நிகழ்ச்சியுடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம் அதாவது இந்த உடற்பயிற்சி அஹ் உடற்பயிற்சி ஏன் நமக்கு முக்கியத்துவம் அதே போன்று ஆஹ் நாங்கள் உடற்பயிற்சி செய்வதூடாக எவ்வாறு அஹ் தொற்றா நோய்களில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் உடற்பயிற்சியில் ஒரு மனிதனுக்கு ஒரு இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது அதே போல் இந்த உடற்பயிற்சி செய்வதில் பலருக்கு பல சந்தேகங்கள் இருக்கலாம் எந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது எனக்கு காலையில் உடற்பயிற்சி செய்வதாக இருந்தால் நேரம் இல்லாமல் இருக்கிறது அல்லது இரவு செய்வதாக இருந்தால் நேரம் இல்லாமல் இருக்கிறது காலையில் செய்வது நல்லதா இரவில் செய்வது நல்லதா அல்லது எனக்கு உடற்பயிற்சி செய்ய நேரமில்லை கிடைக்கின்ற நேரத்தில் நான் உடற்பயிற்சி செய்வதாக இருந்தால் சிலர் ஜிமுக்கு செல்கின்றார்கள் எனவே இவ்வாறு பல சந்தேகங்கள் பலருக்கு இருக்கலாம் எனவே இது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் எமது வருகை தந்திருக்கின்றார் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞான அலகின் உடற்பயிற்சி விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கே திசுரன் பேராசிரியர் கே சீரன் அவர்கள் வணக்கம் வணக்கம் நாங்கள் பார்க்கலாம் அதாவது இதற்கு முன்னரும் நாங்கள் இந்த நிரந்தர நிகழ்ச்சியோடாக உங்களை சந்தித்து பல கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் இந்திய காலகட்டத்தில் நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகின்றோம் இந்த உடற்பயிற்சி தொடர்பான விடங்களை நாங்கள் கதைத்திருக்கின்றோம் இந்த உடற்பயிற்சி உடற்பயிற்சி என்றால் என்ன ஏன் ஒரு மனிதனுக்கு இந்த உடற்பயிற்சி ஒரு முக்கியமானதாக காணப்படுகின்றது உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக என்னால் செய்யப்படுகின்ற ஒரு பயிற்சி முறைதான் உடற்பயிற்சி அதாவது உடற்பயிற்சியை செய்கின்ற பொழுது காலை வேலைகளிலே நாங்கள் இந்த உடற்பயிற்சியிலே ஈடுபடுவோமாக இருந்தால் எமது உடலானது புத்துயிர் பெறும் ஆரோக்கியமாக அதாவது உடலிலே காணப்படுகின்ற பல்வேறு வகையான கழிவுகள் வெளியேற்றப்படும் உயர்வை மூலம் அதாவது மாணவ பருவங்களிலே பாடசாலைகளிலே கல்வி கற்றிருந்த மாணவர்கள் தற்பொழுது உடல் ஆரோக்கியம் குறைவாகவே காணப்படுகிறார்கள் அதற்கு பிரதான காரணம் அவர்கள் இந்த சைக்கிள் பயிற்சி நடை மற்றும் தமது உடலை ஆரோக்கியமாக இருப்பதற்குரிய விளையாட்டுகளில் ஈடுபடுவதில்லை அப்ப உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கு எமது உடல் சார்ந்த பயிற்சிகளையும் செய்ய வேண்டும் அதே போன்று மனம் சார்ந்த பயிற்சிகள் நாங்கள் முன்னோர்களை இதிலே பார்த்திருந்தோம் அதற்குரிய பயிற்சிகளையும் செய்ய வேண்டும் அப்ப எனவே இந்த உடல் ஆரோக்கியமாக சிவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம் வீழ்த்தே என்று சொல்வார்கள் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அதாவது சாதாரணமாக இந்த கிராமப்புறங்களில் பார்த்துட்டு இருந்தால் நகரப்புறங்களில் இருக்கின்ற மாணவர்களை விட கிராமப்புறங்களில் இருக்கின்ற மாணவர் செல்வங்கள் ஒரு ஆரோக்கியமான சூழலாகவே இருப்பார்கள் ஏனெனில் அவர்களிலே கட்டிப் புள்ளும் இந்த காட்சி மற்றும் பிள்ளையார் பேணி பலதர சிறு விளையாட்டுகளை பாடசாலை முடிந்தவுடன் விளையாடுவதனால் அதாவது குரூப்பாக அதாவது டீம் ஒர்க் அப்போ இந்த உடற்பயிற்சிகளை நாங்கள் செய்கின்ற பொழுது இளம் பிரயாயத்தில் பல்வேறு வகையான மாணவர்கள் ஒன்று சேர்கின்ற பொழுது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் மற்றும் ஒரு ரியல் பர்சனாலிட்டிஸ் அதாவது அவர்களுக்குள்ளேயே காணப்படுகின்ற பல்வேறுபட்ட ஈகோ மற்றும் அவர்களுக்கு காணப்படுகின்ற ஒரு ஜெலஸ் பொறாமை போன்ற இதுகள் இந்த விளையாட்டின் ஊடாக அகற்றப்படும் அது மட்டுமன்றி இந்த சமூகத்திலே ஒரு ஆரோக்கியமாக ஒரு மனிதன் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையான பயிற்சிகளை கட்டாயமாக செய்யப்பட வேண்டும் அதாவது குறைந்தது ஒரு முப்பது நிமிடங்களாவது தொடர்ச்சியாக பயிற்சிகளை மேற்கொண்டால்தான் உடல் உண்மையிலேயே ஆரோக்கியம் பெறும் அதாவது பிராக்டிஸ் பிராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பர்ப் என்று சொல்வார்கள் தமிழிலே சித்திரமும் கைப்பழக்கம் சென் நாப்பழக்கம் நாங்கள் எந்த துறையாக இருந்தாலும் நாங்கள் அதிலே பாண்டித்யம் பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் பயிற்சிகளை ஒழுங்கான முறையிலே செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக எமது உடல் ஆரோக்கியம் பெறும் அது மட்டுமன்றி பல்வேறு வகையான நோய்களில் இருந்தும் நாங்கள் விடுபடக்கூடியதாக இருக்கும் நீங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அதாவது இந்த நான் ஆரம்பத்திலேயே கூறியிருந்தேன் அதாவது இந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது என்று பிறருக்கு சந்தேகம் இருக்கும் என்று ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த காலையில் உடற்பயிற்சி செய்வதன் ஊடாக அஹ் எங்களுடைய உடலில் தேவையற்ற கழிவுகளை அகற்றக்கூடியதாக இருக்கும் அதே போன்று நாங்கள் பார்க்கலாம் எவ்வளவு நேரம் உடற்பயிற்சி செய்யலாம் குறைந்தது ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் வந்து அஹ் ஒவ்வொரு பொருளாதார ரீதியாக பார்க்கின்ற பொழுது பிரச்சனைகள் இருக்கின்றது டைம் அதாவது காலையில் பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை உழ வேண்டும் அதை போன்று வேலைக்கு செல்ல வேண்டும் எனவே இந்த உடற்பயிற்சி செய்வதில் அவர்களுக்கு நேரமின்மை ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது எனவே ஒருவர் குறைந்தது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் உண்மையிலேயே நேரம் என்பது மிகவும் பிரதான ஒரு அம்சமாக காணப்படுகின்றது டைம் அண்ட் டைட் வெயிட் ஃபார் மேன் என்று சொல்லுவார்கள் அதாவது நேரத்தில் நாங்கள் முதலடிக்க கூடாது ஏனென்றால் காலை வேளையிலே உண்மையிலேயே ஒரு பத்து நிமிடங்கள் தான் ஒருவருக்கு நேரம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் சூரிய நமஸ்காரத்தை ஒரு மூன்று தினம் செய்து போட்டு செ செல்வாராக இருந்தால் நிச்சயமாக உடல் சார்ந்த பயிற்சியாகவும் மனம் சார்ந்த பயிற்சியாகவும் இது அமையும் அப்போ அந்த ஹோல் டேயும் அவர்கள் ஹாப்பியாக இருப்பார்கள் அதாவது நமது முள்ளங்கண்டால் பன்னெண்டு விதமாக வளைகின்ற பொழுது அதாவது டுவெல் டைப் ஆஃப் ஆசனாசம் சொல்லுவோம் இதில் அதே போன்று ஏதாவது ஒரு பயிற்சி கைகளுக்குரிய பயிற்சிகள் இருக்கின்றது நரம்புகளை வலுப்படுத்துகின்ற பயிற்சிகள் அதாவது ஒரு வச்சு கொண்டு கைக்குள்ள ஸ்கூஸ் இப்படி பண்ணுவது அஞ்சு தரம் அது மாதிரி விற்களை நெட்டி செய்கின்ற பயிற்சிகள் அப்போ சம்டைம்ஸ் இவர்கள் வேலைக்கு செல்வதாக இருந்தால் வேலை நேரங்களில் இருந்து அந்த அலுவலகங்களில் இருந்து காலுக்குரிய பயிற்சிகள் கால் வீரர்களை குலக் வாய்ஸிலோ அண்டி குளக் வாய்ஸிலேயோ சுற்றுவது இரண்டு கால்களையும் அதேபோன்று கைகளை இரண்டு கை வீரர்களையும் இன்டர்லாக் பண்ணி சில பயிற்சிகளை செய்வது சில ஸ்ட்ரெச்சிங்களை செய்வது சில ஸ்ட்ரெச்சிங்களை இடது பக்கம் வலது பக்கம் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கள் செய்கின்ற பொழுது உண்மையிலேயே அந்த நெகிழ்வுத்தன்மை அங்கு விளம்பரம் ஃப்ளாக்சிபிலிட்டி அது மட்டுமன்றி பிளட் சர்க்குலேஷன் அதாவது இரத்த ஓட்டம் மிகவும் மெதுவாக மெல்லன பாயும் தண்ணி கல்லை ஊடறத்து பாயும் என்று சொல்லுவோம் அதே போன்று மெல்லன மெல்லன நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு பயிற்சிகள் எமது இரத்த ஓட்டமானது அனைத்து செல்கள் செல்களுக்கும் ஊடுருவி சென்று அதாவது சொல்லுவாங்க நூக்கன் கோணர் என்று சொல்வார்கள் மூளை முழுக்கெல்லாம் சென்று அவரது உடல் புத்துவீச்சு பெறும் அதே மாதிரி கண்ணுக்குரிய பயிற்சிகள் கன்சன்ட்ரேஷனுக்குரிய பயிற்சிகள் தியான பயிற்சிகள் இதெல்லாம் ஒரு ஃபைவ் ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் ஒருவருக்கு எந்த வகையான பயிற்சிகள் பிடிக்கின்றதோ அந்த வகையான பயிற்சிகளை அவரே சூஸ் பண்ண வேண்டும் சூஸ் பண்ணி போட்டு ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கின்ற பொழுது காலையில் நேரம் இல்லை என்று சொன்னால் மாலையில் அதாவது இரவு இரவு போசனத்துக்கு முன்னதாக ஒரு ஹாஃப் அன் முன்னதாக ஒரு சிறுநடைப்பயிற்சி வாக்கிங் இஸ் த பெஸ்ட் எக்ஸசைஸ் ஏனென்றால் யூ வாக் பண்ணுகின்ற பொழுது உடலிலே காணப்படுகின்ற அனைத்து உறுப்புகளும் நன்றாக இயங்கும் அப்போ நன்றாக இயங்குகின்ற பொழுது இந்த இருதயம் நுரையீரல் அந்த பெரிய சார்ந்த உள் உறுப்புகள் அனைத்தும் பலம் பெறும் அது மட்டுமன்றி நமது உடையிலேயே காணப்படுகின்ற இந்த மூட்டுக்கள் ஜாயின்ஸ் மற்றது தசைகள் லிகமெண்ட்ஸ் எல்லாம் வலுப்பெறும் அதாவது ஸ்ட்ரென்த் ஆகும் அப்போ ஸ்ட்ரென்த் ஆகின்ற பொழுது ஒருவர் பூர்ணமான சந்தோஷத்தை அடைவார் அதாவது இந்த ஃபெபிள் பேர்ட்னு சொல்லுவார்கள் அதாவது சொல்ல வார்த்தைகள் இல்லை ஒருவர் இதை ப்ராக்டிக்கல் இஸ் த ஃபாதர் ஆஃப் த தியரி என்று சொல்லுவார்கள் ப்ராக்டிக்கல் இல்லாட்டி எந்த துறையுமே சாதிக்க முடியாது அதை நாங்கள் அனைவருமே இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தால் நாங்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது சிறு சிறு பயிற்சிகளின் ஊடாக எமது உடல் தரத்தை வெல்பீயிங் அதாவது எமது உடல் தரத்தை நாங்கள் சிறப்பாக பொதுவோமாக இருந்தால் நிச்சயமாக எமது உடல் ஆரோக்கியமாகவே இருக்கும் என்பதில் அய்யவில்லை பொதுவாக பார்க்கலாம் அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போன்று அந்த இதற்கு முன்னர் அதாவது குறிப்பிட்ட இந்த ஒரு காலகட்டத்துக்கு முன்னர் பாடசாலை முடிந்ததும் மாணவர்கள் விளையாட்டு மைதானங்களில் தான் இருப்பார்கள் அல்லது நீங்கள் குறிப்பிடது போன்று பொது இடங்களில் அவர்கள் சிறு சிறு விளையாட்டுகளை விளையாடுவார்கள் ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாணவர்கள் பாடசாலையில் கூட நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த உடற்பயிற்சி செய்வதற்கு அவர்களுக்கு நேரமில்லை ஏனென்றால் பாடசாலை முடிந்தவுடன் அவர்கள் தனியார் வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும் அஹ் அவ்வாறு தனியார் வகுப்புகள் இல்லாத போனாலும் அவர்கள் இந்த கை கையடக்கு தொலைபேசிகளில் விளையாட்டுகளை விளையாடக்கூடிய விளையாட்டுகளையும் அவர்கள் கையடக்க தொலைபேசியிலேயே விளையாடக்கூடிய ஒரு தன்மை கிரிக்கெட்டாக இருந்தாலும் என்ன ஃபுட்பாலாக இருந்தாலும் என்ன எனவே இன்றைய இந்த மாணவர்கள் இந்த இந்த உடற்பயிற்சி என்ற ஒரு செயற்பாடு இல்லாமல் போனதுக்கு முக்கிய காரணம் என்ன அதாவது அதாவது தற்பொழுது ஒவ்வொரு வீடுகளிலுமே தொலைபேசி ஒன்று என்பது மிகவும் முக்கியமான ஒரு தான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் அது நாங்கள் ஒரு பத்து நிமிடங்களோ இருபது நிமிடங்களோ அதை யூஸ் பண்ணி போட்டு அதன் பிறகு நாங்கள் படிக்கச் செல்ல வேண்டும் அல்லது விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டும் அதாவது மூளை மூளையிலே காணப்படுகின்ற நரம்புகள் அதாவது சிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் பெரிய பெற தொகுதி பேராசிம்பத்திக் நர் சிஸ்டம் பேராசிம்பத்திக் நர்வ் சிஸ்டம் பெராசிம்பட்டிக் நர்வ் சிஸ்டம் அதாவது இந்த நரம்புகள் நிச்சயமாக தூண்டப்பட வேண்டும் அப்போ ஒருதர் அடிக்ஷன்ன்றது ஒரு டூ வீக்ஸுக்கு தான் இருக்கும் அப்போ நாங்கள் டூ வீக்ஸ் ஒருவருக்கு ஒரு செயற்பாட்டை நிறுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக அவருடைய முன்னேற்றம் அடையும் என்பது அறியவில்லை அப்போ நாங்கள் வீடுகளில் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவையில்லாத நெட் கனெக்ஷன் அதுகளை அகற்றி மாணவர்களுக்கு ஒரு சிறு சிறு ஒரு கேப்பிலே மட்டும் கொடுப்போமாக இருந்தால் வித்தவுட் ஸ்ட்ரெஸ் என்று இருப்பார்கள் இல்லை என்றால் அடிக்ஷன் நீங்கள் தொலைக்காட்சிகளில் பத்திரிகைகளில் பார்த்துருப்பீர்கள் அதாவது இந்த ஃபோன் சாதனங்கள் கம்ப்யூட்டர் சாதனங்கள் கொடுக்கவில்லை என்று சொல்லி அவருடைய உயிர்கள் கூட போயிருக்கின்றது தவறான முறிகள் எடுத்திருக்கின்றார்கள் அப்போ அவ்வாற தவறான முடிவுக்கு போகாமல் நாங்கள் பிள்ளைகளை சில பயிற்சிகளையும் கொடுத்த அது விளையாட்டுகளையும் பார்க்கின்ற பொழுது பேட்மிண்டன் செஸ் கேரம் டேபிள் டென்னிஸ் பாரிய விளையாட்டுகள் பெரிய பெரிய விளையாட்டுகளாக கிரிக்கெட் பாஸ்கெட் பால் ஃபுட்பால் வாலிபால் அப்போ நாங்கள் நாங்கள் ஜூட் ஜூட் ஜூஸ் பண்ண வேணும் பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கின்றது எந்த துறையிலேயே நாட்டம் இருக்கின்றது சிலைகளில் மியூசிக்கில் ஒரு பிள்ளை திறமையாக இருப்பார் அப்போ அவர் பாட்டுகளை படிக்கின்றபோது இந்த நரம்புகள் தூண்டப்படும் இல்லை ஒரு பிள்ளை ட்ரோவிங் சித்திரங்கள் வருகின்ற பொழுது அந்த நரம்புகள் தூண்டப்பட்டு அந்த மூளைச்சி ஏற்பாடுகள்லாம் அந்த நியூரோன்ஸ் எல்லாம் நல்லாவாக ஒர்க் ஒர்க் பண்ணும் அப்போ எங்களுடைய உடலிலே காணப்படுகின்ற உள்ளுறுப்புகளை நாங்களே சரி செய்யப்பட வேண்டும் அப்போ நாங்கள் சிறு சிறு பயிற்சிகள் இந்த சைக்கிளோட்டம் கூட மிகவும் அருமையானது முந்தைய காலங்களிலே நாங்கள் படிக்கின்ற காலங்களில் அனைவரும் சைக்கிள் போய்தான் வருவோம் இப்பொழுது பேரெண்ட்ஸ் தான் எல்லோரையுமே கூட்டிக் கொண்டு செல்லு கொண்டோம் அதுக்கு வேறு பாரிய காரணங்கள் இருக்கின்றது அவ்வாறு இல்லை என்று சொன்னாலும் சிறு இடைவேளைகளிலோ பின் இடங்களிலோ தமது ஊர்களிலோ தமது வீட்டை சுற்றிய சில இடங்களிலோ இந்த சைக்கிள் ஓட்டங்களை பாவிக்கின்ற பொழுது ஏன் பெண்கள் பெரியவர்கள் கூட இந்த சைக்கிள் ஓட்டங்களை பாவிக்கின்ற பொழுது இந்த நீ ப்ராப்ளம் வராது அப்புறம் வாக்கிங் பண்ணிக்க வாக் பண்ணுறது ஓகே சிலருக்கு வாக் பண்ணிக்க சிலங்களில் வாக்கிங்கில் நீ ப்ராப்ளம் இருக்கும் ஆங்கிள் ப்ராப்ளம் இருக்கும் அவ்வாறானவர்கள் இந்த ஸ்விம்மிங் மற்றும் சைக்கிளோட்டங்களை பாவிக்கின்ற பொழுது அவர்களுடைய உடல்நிலை சரியான நிலையிலே காணப்படும் அப்போ இது மேலும் பாதிக்க பாதிக்காமல் இருக்கும் அடுத்து நிறை நிறை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் நிறையை நாங்கள் பூர்வமாக இருந்தால் தொற்றா நோய்களிலிருந்தும் இதர நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்போ நாங்கள் இல்லை நிறைய விடயங்களை பார்க்க வேண்டும் அதாவது உணவு முறையும் ஒரு பிரதான காரணமாக அமைகின்றது அப்போ என்ன சாப் வட் டு ஈட் பட் நோட் டு ஈட் அது வெரி இம்பார்ட்டன்ட் அப்போ ஒரு டயபெட்டிக் பீப்புளாக இருந்தால் என்ன சாப்பிட வேண்டும் என்ன சாப்பிடக்கூடாது அதே மாதிரி ஒரு ஒபிசிட்டி பீப்புளாக இருந்தால் என்னத்தை வெயிட் பண்ண வேண்டும் இப்போ சிறுவர்களுக்கு என்ன சாப்பிட வேண்டும் ப்ரோட்டீன்ஸ் ஹார்போஹைட்ரேட் ஃபேட்ஸ் அவ்வாறான உணவுகளை கொடுக்கின்ற பொழுது அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி முறைகளையும் ஈடுபட வேண்டும் இப்போ எமது மகன் கிரிக்கெட்டில் விளையாண்டு வருகிறார் விக்கெட் கீப்பராக இருக்கின்றார் அவருக்கு நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டிருக்கிறது ஏதோ விடிய எழுங்கினோன்னே காலையில் ஷூவை போட்டு உங்களோட வாட்டில் நீங்கள் கிரவுண்டு போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வர வேண்டும் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஒரு முன்மாதிரியாக நீங்கள் ரோல் மாடலாக இருக்க வேண்டும் அப்பாவை பார்த்துக்கொண்டு இருக்கக்கூடாது அதே போல் அனைத்து மாணவ செல்வங்களும் இந்த பாடசாலைகளை கல்வி கட்டி வரை சொன்னீர்கள் உங்களுக்கு எந்த துறையில் நாட்டம் இருக்கின்றதோ நீங்கள் அந்த துறையிலேயே நீங்கள் பாண்டித்யம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதில் ஒரு பேஷன் இருக்க வேண்டும் அப்போ நீங்களே உங்களுக்குள்ளேயே அதை தி ரீகால் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் அதில் உஷையின் போல்டெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு உலகத்தில் ஒரு உபகமான மனிதனாக வந்தார் அவர் தன்னுடைய திறமையின் ஊடாக பதினைஞ்சி பதினாறு வருடங்கள் பேர்சனலாக தியானி அர்ப்பணித்திருக்கின்றார் அதே போன்று ஒவ்வொருதரும் தமது துறையிலே வர வேண்டும் என்று சொன்னால் ப்ராக்டிக்கல் இஸ் அ ஃபாதர் ஆஃப் தியரி வித் அவுட் ப்ராக்டிக்கல் வி நெவர் டெவலப் பிரிக்கல் ஊடாக எமது துறையை வளர்த்துக் கொள்ள முடியும் ஒவ்வொருவரும் நிச்சயமாக தமது இருப்பை மேலோங்கி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை அறியவில்லை அத்துடன் சிறிதர் தொடர்ந்து இணைந்திருப்போம் நலந்தானா சிறு இடைவெளியை தொடர்ந்து நிலந்தான நிகழ்ச்சியோட இணைந்திருக்கின்றோம் தினம் நிலந்தான நிகழ்ச்சி நாங்கள் இந்த விடயமான இந்த உடற்பயிற்சி தொடர்பான விடயங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இது தொடர்பான விளக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் பேராசிரியர் கேதிசுரன் அவர்கள் சரி இதற்கு முக்கியமாக நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம் இந்த இன்றைய இந்த காலகட்டத்தில் இந்த தொற்று நோய்கள் பரவுகின்ற வேகத்தை விட இந்த தொற்று நோய்களால் பாதிக்கப்படுவர்களுடைய அதிகரித்திருக்கிறார் இளம் வயதிலிருந்தே அந்த தாக்கத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது இதற்கு முக்கியமான ஒரு காரணம் அவர்களுடைய இந்த குறிப்பிட்டது போன்ற இந்த உணவு பழக்க வழக்கம் உடற்பயிற்சி இந்த இரண்டும் அஹ் சரியான முறையில் இல்லாததால் அவர்கள் இந்த தொற்று நோய்களுக்கு உள்ளாகின்றார்கள் குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம் இந்த நீரிழிவு கொலஸ்ட்ரால் போன்ற தொற்று நோய்கள் இது எங்களுக்கு பெறுகின்றன ஆஹ் இதற்கு அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் உதாரணமாக இருக்க வேண்டும் அதாவது தொற்றா அஹ் தொற்றா நோய்களில் இருந்து பார்த்துட்டு சொன்னால் இந்த நீரிழிவு டயபெட்டி என்று கூறுவார்கள் அவர்களுக்கு என்ன சாப்பிட வேண்டும் என்ன சாப்பிடக்கூடாது அது நியூட்ரிஷன்ஸ் கன்சல்டில் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவர்கள் அதுக்குரிய உணவு முறைகளை ச கட்டாயமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அது உணவு முறைகளை எடுக்கின்ற பொழுது அவர்கள் சாப்பிடுகின்ற எத்தனை தரம் சாப்பிடுகிறார்கள் மூணு தரம் சாப்பிடுங்கிறதுனால் அதை உடைத்து ஒரு ஐந்து தரமாக சாப்பிட வேண்டும் அதாவது வெள்ளச்சோறுகள் வெள்ளப்பான வெள்ளப்பண்ணங்களை தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும் அப்போ சுகர் போட்டு குடிக்கிறேன்னு சொன்னால் சுகரே இல்லாமல் தீ குடிக்க வேண்டும் அதேபோல் வெள்ளச்சோறுகளை அகற்றி இந்த குத்தரிசி சோறுகள் அந்த பூனரியில் விழுகின்ற அவ்வாறான அரிசி வகைகளை யூஸ் பண்ணுகின்ற பொழுது உணவு முறையில் எடுத்துக்கொள்கின்றது அவர்களுக்கு பிளட்ல சேர்கின்ற இந்த சுகர் லெவலின் அளவு குறைவாக காணப்படும் அது மட்டுமன்றி அவர்கள் எவ்வாறு சாப்பிட வேண்டும் ஒரு ஸ்மால் போர்ஷனில் கொஞ்சமாக போட்டு நிறைய வெஜிடபிள்ஸ் நிறைய காய்கறிகளை போ சாப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த சுகர் லெவல் குறையும் அதே போன்று எமது பயிற்சி முறைகளூடாக அதாவது நாங்கள் என்ன கலோரி எவ்வளவு வகையான கலோரி சாப்பிட வேண்டும் ரோல் சாப்பிடுக்க நிறைய கலோரி போகும் தீ குடிக்க போகும் அப்போ கூட ஒரு உடற்பயிற்சி ஒரு என்று சொன்னால் காலையில் ஒரு அரை மாவட்டி ஆலங்கள் முப்பது நிமிடங்கள் ஒரு ஒன் ஹவர் ஒர்க் பண்ணுகின்ற பொழுது குறைந்தது ஒரு இருநூறு கலோரி ஒரு நிமிஷத்துக்கு ஓடுகின்ற பொழுது ஒரு பத்து கலோரி பேர்ன் ஆகும் நடக்கின்ற பொழுது ஒரு ஆறு கலோரி பேர்ன் ஆகும் அப்போ முப்பது நிமிடங்கள் செய்கின்ற பொழுது நூற்றி எண்பது கலோரி அவர் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணியிருப்பார் அதே போன்று அவர் சாப்பாட்டு வீதத்தையும் பேணிக்கொள்ளப்படும் அதுக்கேற்ற மாதிரியே ஈக்குவலாக எடுத்தால் உடல்நிலையை பேணிக்கொள்ள முடியாது எனவே இந்த நீர்நோயில் இருக்கிறார்கள் சரியான அதாவது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க வேண்டும் அதாவது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு வேலைகளை பொறுமையுடன் செய்ய வேண்டும் அது மட்டுமன்றி என்ன சாப்பிட வேண்டும் என்ன பயிற்சி முறை செய்ய வேண்டும் என்று காலப்போக்கிலே செய்து கொண்டு வந்தால் அந்த பிளட் சுகர் லெவலில் வைத்துக் கொள்ளலாம் சில ஆசனங்கள் இருக்குது யோகாவில் ஆசனங்களூடாக சில மூச்சு பயிற்சிகள் கபாலவதிகளை செய்கின்ற பொழுது அந்த இந்த வயிற்றுல காணப்படுகின்ற பங்கிரியாஸ் கிணையத்தை நாங்கள் தூண்ட வேண்டும் அப்போ அதுக்குரிய எம்டி ஸ்டொமக்கில் விடிய ஒரு மூன்று ரவுண்ட்ஸ் செய்கின்ற பொழுதாவது மூச்சு பயிற்சி அதாவது கபாலவதி மூச்சு எடுத்து மூச்சை நாங்கள் வெளியே விடுறோம் அந்த மூச்சை எடுத்துட்டு மூச்சை தள்ளுறோம் பம்மிங் பம்பிங் முறைன்னு சொல்கிறார் எப்படி ஒருமிடங்கள் செய்தால் கால் அப்போ உரிமையிலங்கள் செய்கின்ற பொழுது நூறு கிராம் எமது இந்த வயிற்று பகுதிக்கு நாங்கள் நிறைய பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கின்ற பொழுது நிறைய ஆக்சிஜன் டு பிரெயினுக்கு போகின்றது அப்போ அந்த ஹோல் ஹோல்டேயும் அவர் ஹாப்பியாக இருப்பார் அவருடைய பிளட் சுகரில் செக் பண்ணி பார்க்குற பொழுது முதலிருந்தவரை குறைந்த அளவு தான் காணப்படும் அதோடு மட்டுமின்றி உணவு பழக்க வழக்கம் அல்லாவிட்டாலும் உடற்பயிற்சி ஒரு ஸ்விம்மிங் ஒரு வாக்கிங் ஒரு கைக்கு தூக்குன்ற பயிற்சி முறைகள் சிறிய டம்பிள்ஸ் ஏதாவது ஒரு வீட்டிலே செய்கின்ற பயிற்சி முறைகள் அதை வேண்டும் அட்லீஸ்ட் கிழமையில ஒரு நாலு நாள் அஞ்சு நாளாவது ஏதாவது ஒரு பயிற்சி முறையில நாங்கள் செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக பேணிக்கொள்ள முடியும் அது மட்டுமின்றி அவர்களுடைய பாசிட்டிவ் மைண்ட் அதாவது ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டி மென்டல் டிஸார்டர் ஃபீலிங் பேட் ஃபீலிங் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மேற்பாண்மை விவாரண நிதிகள் இருக்குமான்னு சொன்னால் அதில் மெல்ல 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 அகற்றிக்கொண்டு வருவோம் இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து இருந்து வழிபடுவார் அப்போ ஸ்ட்ரெஸ்ஸுக்குரிய மூச்சு பயிற்சிகளும் இருக்கின்றது அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குரிய மூச்சு பயிற்சிகளையும் செய்வோமாக இருந்தால் ஒருவர் ஆரோக்கியத்தை அது ஒரு வீடு கட்டுற தான் ஒரு வீடு கட்டுகின்ற பொழுது மெதுவாக கட்டுவது போல் எமது உடனே நாங்கள் பராமரிக்கப்பட வேண்டும் அப்போ உடனே நாங்கள் குருவில்லா வித்தை பாலுகின்றது சமஸ்கிருதம் அப்போ குருவின் கீழே ஏதாவது டவுட் இருந்தால் உணவு பழக்களமோ இல்லை ஒரு மரத்தவுடன் சென்று என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டு அதன் அறிவுரையின்படி செய்வாராக இருந்தால் நிச்சயமாக கொண்டுள்ள இருக்க முடியும் அது என்னுடைய உண்மையாக இருக்காங்க சரி நீங்கள் குறிப்பிட்டது போன்ற இந்த உணவு பழக்க வழக்கம் உடற்பயிற்சி இது முக்கியமானதாக காணப்படுகின்றது ஆனால் நாங்கள் பார்க்கல ஒன்று இந்த காலகட்டத்தில் நீங்கள் தற்போது ஒரு கு குறிப்பிடும் மிதிலிருந்து நான் கேட்கின்ற அதாவது ஒரு குருவின் நாங்கள் நாங்கள் இதனை செய்ய வேண்டும் ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது யோகாசனத்தையும் உரிய முறையில் செய்ய கற்ற உரிய முறையில் அவர்கள் கற்றுக்கொண்டு செய்வதில்லை அதே போல் இந்த ஜிம் இன்றைய இந்த காலகட்டத்தில் ஜிம்மிலும் நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒரு குரு இல்லாத இல்லாமல் அவர்கள் தங்களுடைய நினைத்த பாட்டில் இந்த ஜிம் உடற்பயிற்சிகளில் ஈடுபட இது இவ்வாறான அவர் அவ் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு உங்களுடைய கருத்தின்னவாக இருக்குது அதாவது இப்படி ஒரு ஈடுபடுகின்ற பொழுது ஒரு சரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பார்த்து ஒரு சரியான பயிற்சிகளை ஒரு ஆரம்ப பயிற்சிகளை செய்கின்ற பொழுது அங்கே பிரச்சனை இல்லை ஒரு கடுமையான பயிற்சிகளை தூக்குகின்ற பொழுது எவ்வாறு ஹோல் பண்ண வேண்டும் ஒரு இரு ஒரு பேரங்களை தூக்குகின்ற பொழுது எப்படி தூக்க வேண்டும் எப்படி நித்திரை கொள்ள வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் எமது போஸ்டரை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் இந்த போஸ்டரை நாங்கள் நீராக வைத்திருக்கின்ற பொழுது இந்த முள்ளந்தண்டு நீராக இருக்க வேண்டும் அப்போ ஒரு பொருளை தூக்குகின்ற பொழுது பெண் பண்ணி மெதுவாக தூக்குகின்ற பொழுதுதான் தான் விட்டாலும் எங்கள் இடுப்பு பிரச்சனை வந்துடும் இந்த பேக் பெயின் அப்போ அந்த பெயின்கள் வரக்கூடாது நீலை பாதிக்கக்கூடாது அவ்வாறான பயிற்சிகளை நாங்கள் செய்கின்ற பொழுது பொறுமையாகவும் சரியான ப்ரொசீச்சர்லையும் செய்ய வேண்டும் அதாவது ஒரு பொருளை தூக்குகின்ற பொழுது எப்படி தூக்க வேண்டும் அது மாதிரி ஒரு நித்திரை கொள்ளுகின்ற பொழுது வலது பக்கம் தூங்குவதா இடது பக்கம் தூங்குதா இடது பக்கம் தூங்குகின்ற பொழுது நாங்கள் இந்த வயிற்றிலே காணப்படுகின்ற இந்த செரிமானம் சரியாக இருக்கும் இல்லை என்றால் பேட்ஸ் போஸ்டரில் தூங்குகின்ற பொழுது எமது வெடி எலும்புகின்ற பொழுது எமது வயிறு அஜீர்ணமாக அமைந்துருவது அப்போ அவ்வாறு அஜீர்ணமாக இருக்கின்ற பொழுது நாங்கள் பிறகு சாப்பிடுகின்ற பொழுது எக்ஸசைஸ் செய்கின்ற பொழுது எமது உடல் பாதிப்படைவதில் ஐயமில்லை எனவே சரியான முறையிலேயே சில பயிற்சிகளை செய்யவும் சரியான முறையிலேயே நமது போஸ்டரை நாங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் அப்போ அவ்வாறான முறையிலே தூக்குகின்ற பொழுது சம அளவிலே ஒரு பாரத்தை தூக்குகின்ற பொழுது எமது ஷோல்டர் ஜாயின்ஸ் இந்த ஆங்கிள்ஸ் ரிஸ்ட் அப்போ இதுகளை எல்லாம் பாதுகாக்கும் இதை நாங்கள் ஒரு பக்கம் வெயிட்டை கூட கொடுக்குற பொழுது பேலன்ஸ் அப்போ எங்களை பாடி போஸ்டர் ஒரு விதமான ஸோ பார்த்தீங்கன்னா பிரக்கி கீசிவர் ஸ்கோலியோசிஸ் இப்படி இருப்பினும் ஹைப்போசிஸ் லோடோசிஸ் வயிறு முன்னு தள்ளி இருக்கும் அல்லது பின்னுக்கு தள்ளி இருக்கும் அல்லது ஷோல்டர் இப்படி இருக்கும் அவங்க இவ்வாறான இவர்களுக்கு நாங்கள் பயிற்சியில் கொடுத்து கரெக்ட் எக்ஸசைஸை கொடுக்கலாம் ஆனால் நாங்கள் சரியாக செய்கின்ற பொழுது எமது உடல்நிலை சரியாக இருக்கும் என்பது ஐயமில்லை ஆனால் ஜிம்முக்கு நீங்கள் செல்லுகின்ற பொழுது அங்கே ஜிம்மிலே சில எக்ஸ்பர்டான ஆக்கள் ஒரு சீனியர் சிறப்பினால் நீங்கள் அவர்களுடைய கேட்டு சில பயிற்சிகளை செய்தால் கூட அங்கே தப்பு நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை அப்போ யாருடையும் கேட்கின்ற பொழுது சரியானதை சொல்லி தருவார்கள் பிள்ளையாக சொல்லி தந்தால் நீங்கள் அதை திருப்பி யூடியப்பிலேயோ அவருடைய ஒரு ஆள்கிட்ட கேட்டோ சரி செய்து நீங்கள் சரியான முறையில் பயிற்சி செய்ய வேண்டும் அதாவது பயிற்சி என்றது ஒரு ஒரு ஆளுடைய பயிற்சி சரியானதாக அமைய வேண்டும் பயிற்சி ரோங்காக இருந்தால் அவருடைய பொடி போஸ்டரும் தப்பாகத்தான் அமையும் அதே பயிற்சி என்பதாக குறிப்பிட்டது போல ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் ஃபர்வேக் ஒவ்வொரு நாளும் பயிற்சிகள் செய்கின்ற பொழுது சரியான முறையில் செய்ய வேண்டும் குனிகின்ற பொழுது நிமிகின்ற பொழுது நாங்கள் எவ்வாறான முறையிலே இந்த பொடி போஷ்டர் போக வேண்டும் அப்போ மூச்சையும் நாங்கள் உண்மையிலே கவனிக்கப்பட வேண்டும் அது மூச்சை எடுத்து செய்யும் பொழுது எமது உடல் சிறந்த ஆரோக்கியமாக அமையும் மூச்சு நாங்கள் தேவையில்லாமல் விடவும் கூடாது தேவையில்லாமல் மூச்சு அடக்கவும் கூடாது அப்போ அடக்கிற நேரங்களில் அந்த மூச்சை அடக்கி தூக்க வேண்டும் அப்புறம் ரிலீஸ் பண்ணுகின்ற பொழுது மூச்சை விட்டு எமது உடலை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் அப்போ இந்த பயிற்சிகளை ஒருவர் செய்கின்ற பொழுது தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் த எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் த பெஸ்ட் மாஸ்டர்ன்னு சொல்லுவாங்க அப்போ அனுபவங்கள்லாம் ஒரு வாழ்க்கையின் ஒரு மனிதனுடைய பூர்ணத்துவமாக அமையும் என்பதில் எதுவும் சரி அடுத்து நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்கலாம் இது பொதுவாக எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு சந்தேகமாக இருக்கலாம் அல்லது அவர்கள் தெரிந்து செய்கின்றார்களோ தெரியாமல் செய்கின்றார்களோ தெரியவில்லை நீங்கள் இதற்கு முன்னர் கூறிய ஒரு விடயம் அதாவது இந்த காலையில் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது அந்த பிரச்சனை இருக்குது ஆனால் இரவில் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது நீங்கள் குறிப்பிட்டீர்கள் இந்த சாப்பாட்டுக்கு அரை மணி மணி நேரம் முன்னறிஞர் இந்த உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று குறிப்பு ஆனால் உடற்பயிற்சி செய்ததன் பின்னர் அவர் சிலர் உண்பார்கள் உடன் அல்லது அவர்கள் வந்து உடன் தண்ணீர் பெருகுவார்கள் உடன் குளிப்பார்கள் இதில் எவ்வாறான செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபடக்கூடாது அதாவது உடற்பயிற்சிகளை மாலைநீரங்கள் செய்த உடன் உடனடியாக போய் ஒருவர் குளிக்கக்கூடாது உண்மையிலே ஏனென்றால் அதாவது உடலிலே வியர்வைகள் எல்லாம் வெளியே வந்திருக்கும் எங்களுடைய கழிவுகள் எல்லாம் வந்திருக்கும் உடல் சூடப்பட்டிருக்கும் அப்போ அதுக்குரிய நேரமாக ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸோ ஒரு ஒன் ஹவருக்கு பிறகுதான் அவர் தனது உடலை மெதுவாக அந்த உடலை சுத்தப்படுத்தப்பட வேண்டும் உடனடியாக செய்யக்கூடாது அதாவது எக்ஸசைஸ் செஞ்சு போட்டு போட்டு உடனே குளிப்பதை விட குறைந்தது ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு பிறகு தான் அவர் அந்த தனது உடலை ஆரோக்கியமாக சுத்தப்படுத்தப்பட வேண்டும் மற்றது நமது உடலுக்குள் நாங்கள் செய்கின்ற பொழுது உளு உறுப்புகளுக்கு சரியான அளவில் பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் போயிருக்கும் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது அப்போ நாங்கள் மீண்டும் போய் திருப்பி குளிக்கின்ற பொழுது எங்களுக்கு தேவையான ரத்தம் தேவைப்படும் அப்போ இந்த கைகளை யோகா செய்ய வட்டு வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் யோகா அண்ட் எக்ஸசைஸ் யோகா செய்கிறாக்கள் அதாவது ப்ரீதிங் செய்கிறாக்கள் பிரச்சனை இல்லை ஆசனங்கள் செய்கின்ற பொழுது உடனடியாக பயிற்சிகளை செய்யக்கூடாது பயிற்சிகள் செய்து போட்டு ஆசனங்களையும் செய்யக்கூடாது அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது யோகா செய்கின்ற பொழுது எயிட்டி பர்சன்டான உள்ளுறுப்புகள் போணப்படும் அப்போ நான் உடனடியாக நாங்கள் எக்ஸசைஸ் செஞ்சால் வெளியுறுப்புகளுக்கு பிளட் தேவைப்படும் ட டெஃபிஷன்சி ஆகும் பற்றாக்குறையாக ஏற்படும் அப்போ நாங்கள் அது மார்னிங் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சால் பின்னேறங்களில் ஆசனங்கள் செய்யலாம் மார்னிங்கில் ஆசனங்கள் செஞ்சால் பின்னேரங்களில் எக்ஸசைஸ் செய்யலாம் உடனடியாக ரெண்டையும் செய்யக்கூடாது அது மட்டுமன்றி காலை வேளையிலே நீங்கள் உங்களுடைய காலைக்கடங்களை முடித்துவிட்டு ஒரு பயிற்சிகளை செய்கின்ற பொழுது உங்களோட உடலிலேயே ஏற்படுகின்ற மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள் அதாவது நாளைமில்லா சுரப்பிகளுடைய சுரப்புகளை நீங்கள் பெற்று உங்கள் உடல் ஒரு புத்துணர்ச்சியை பெறும் காலை வேளையிலே சூரியனில் விட்டமின் டி உங்களுக்கு கிடைக்கும் விட்டமின் டின் ஊடாக உடலுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த உடலும் புத்துணர்ச்சி பெறும் அப்போ கால வேலையிலேயும் நாங்கள் செய்கின்ற பயிற்சி தான் அதி சிறந்ததாக அமையும் ஆனால் நேரம் இல்லாவிட்டால் மாலை நேரங்களில் நீங்கள் பயிற்சி செய்கின்ற பொழுது அதுலேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அதில் எந்தவித சந்தேகம் இல்லை ஆனால் என்ன சில சில ப்ரொசீஜர் இருக்குது சாப்பிட்டா பிறகு உடல் செய்யக்கூடாது எக்ஸசைஸ் அதாவது சாப்பிட்டா பிறகு டீ குடிக்கக்கூடாது சாப்பிட்டா போ சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது சாப்பிட்டா பிறகு பழங்கள் சாப்பிடக்கூடாது ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைமை விட்டு தண்ணி தேவையானு சொன்னால் சிப் பண்ணி சாப்பிட்டுக்கு லைட்டாக சிப் பண்ணலாம் உடனடியாக குடிக்கக்கூடாது அப்போ தண்ணி குடிக்கிறதா இருந்தால் ஏர்லியாக முன்னே குடிக்க ஒன்று விளையாட்டி சாப்பிட்டு ஒரு கொஞ்சம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு பிறகு நீங்கள் தண்ணியை குடிக்கலாம் உடனடியாக குடிக்கிறது உடலுக்கு சிறந்ததாக அமையாதன்றது என்னது அருணம் நன்றி இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது நலந்தாள நிகழ்ச்சி உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவம் உடற்பயிற்சி நாங்கள் எவ்வாறான நேரங்களில் செய்ய வேண்டும் உடற்பயிற்சி செய்வதன் முன்னர் நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் உடற்பயிற்சி செய்ததன் பின்னர் நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு கருத்துக்களை வழங்கியிருந்தார் பேராசிரியர் கே அவர்கள் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திப்போம் வணக்கம் ななんだな。